இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதான வழக்கை முடித்து வைக்க முடியாது என நீதிமன்றம் தெரிவித்த நிலையில் நீதிமன்றத்திற்கு தான் முழு ஒத்துழைப்பு தருவேன் என நடிகை விஜயலட்சுமி தெரிவித்துள்ளார். வழக்கு தொடர்பாக அனைத்து ஆதாரங்களையும் காவல்துறை மற்றும் நீதிமன்றத்திற்கு அளித்துள்ளதாகவும் நடிகை விஜயலட்சுமி குறிப்பிட்டுள்ளார்.
சீமான் மேலே நான் கொடுத்த பாலியல் வழக்கை குவாஷ் பண்ண சொல்லி சீமான் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டிருந்தார். அந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதிகள் வந்து அது ஒரு பாலியல் வழக்கு, அதை வந்து குவாஷ் பண்ண முடியாது, அதை வந்து விசாரணை பண்ணி என்ன அப்படின்னு அதுக்கு காவல்துறை நீதி வழங்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. நீதிமன்றத்துக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட முழு ஒத்துழைப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கும். இது ஒரு நேர்மையான கேஸு. எல்லாத்தையுமே நான் நேர்மையாக தான் சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்கும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணியிருக்கேன். காவல்துறை இதை நேர்மையாக வந்து விசாரிச்சுட்ருக்குறாங்க. என்னன்றதை நீதிமன்றம் வந்து எனக்கு வந்து நீதி கொடுக்கும். இந்த கேஸு ப்ரூவ் ஆகும்போது அது எனக்கு தான் சாதகமாக அமையப்போகுது. என்னோட முழு ஒத்துழைப்பை நீதிமன்றத்துக்கு நான் அளிப்பேன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.